This video is sponsored by buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். க்ராசரிஸ்லேருந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம். இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
முதல்ல அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. பாத்திரம் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் அதில் வந்து கொஞ்சோളം எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடாகத்தாண்டே வெயிட் பண்ணுங்கள். சூடானதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ நமக்கு வந்து இதுக்கு வந்து ஒரு நாலு பல் பூண்டு தேவை. ஏன்னா நிறைய பேர் வந்து உருளைக்கிழங்கு வந்து வாயு அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்க மாட்டாங்க. அதனால் இப்போ வந்து நாலு பல் பூண்டை வந்து நம்ம தட்டி போட்டுக்கலாம். நாலு பல் பூண்டை தட்டி போட்டோம் அப்படின்னா வாயு பிரச்சனை எல்லாம் எதுவுமே வராது நமக்கு. நம்ம வந்து தட்டிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிறதுக்குள்ள அதை நல்லா தட்டி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கையும் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா குட்டி சைஸில் கட் பண்ணணும். எப்படி அப்படின்னா இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயர் ரெக்டாங்கிள் எப்படின்னாலும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இதான் நமக்கு வேவுறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ அது வந்து எண்ணெய் சூடாகிட்டு சூடானதும் அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம தட்டி வச்சுருக்கோம்ல பூண்டு, அந்த பூண்டை வந்து போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். எப்போவுமே வந்து கடுகு வெடிக்கணும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் தான் நம்ம போடணும். அப்படின்னா தான் நம்ம பண்ணுறது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா கடுகு வெடிக்கலனாலுமே அதில் உள்ள டேஸ்ட்டு குறையிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. கடுகு எல்லாமே நமக்கு இப்போ வந்து வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இடித்து வச்சுக்கிட்ட பூண்டு போடலாம். நான் வந்து பூண்டுக்கு தொலி எடுக்கலை. நீங்கள் தொலி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம், இல்லை வேண்டாம்னு நினச்சா அப்படியே விட்டுறலாம். இப்போ அதை வந்து நல்லா லைட்டாக அப்படி கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்தாலே போதும். ஏன்னா நம்ம நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு போட போகிறோம். உருளைக்கிழங்கு கூடயும் சேர்ந்து வேகும். அதுக்கடுத்து நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்கை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த கட் பண்ண உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். அப்படியே அந்த உருளைக்கிழங்கோட அந்த பூண்டு வாசனை அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இது நல்லா கிண்டுங்க. கிண்டி விட்டிங்கன்னா ஒரு டூ மினிட்ஸில் ரெடி ஆயிரும். உங்களுக்கு அவசரத்துக்கு இப்போது தயிர் சாதத்துக்கோ இல்லை நமக்கு வந்து ரச சாதத்துக்கோ சாம்பார் சாதத்துக்கோ அவசரமாக ஏதாவது ஒரு கூட்டு வைக்கணும் அப்படின்னா நமக்கு எப்போவுமே தோன்றது இந்த உருளைக்கிழங்கு தான். ஆனால் நிறைய பேர் வந்து இந்த உருளைக்கிழங்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணமே வந்து வாயு அப்படின்னு சொல்லி தான் அவாய்ட் பண்ணுறாங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம பூண்டு போட்டிருக்கிறதுனால நமக்கு அந்த மாதிரி வாயு பிரச்சனைகள் எதுவுமே வராது. அதனால் இதை வந்து நம்ம அடிக்கடி நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தேவையான பாடி பில்ட் பண்ணுறதுக்கு தேவையான ப்ரோட்டீன் வந்து நமக்கு வந்து பொட்டேட்டோவில் தான் கிடைக்கிது. இதில் ஸ்டார்ச் அதிகமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் சிம்மில் வச்சும் கிண்டலாம், ஹை ஃப்ளேமில் வச்சும் கிண்டலாம். சிம்மில் வச்சு கிண்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து மேலே கிறிஸ்பினஸ் இல்லாமல் இருக்கும். இதுவே ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டிங்க அப்படின்னா கிறிஸ்பினஸ் இருக்கும். பட் நமக்கு வந்து ஒரு சில டைம் வந்து அடி பிடிச்ச மாதிரி ஆகும். அதனால தான் அதை வந்து யாரும் விரும்புறதில்ல. ஆனால் நீங்கள் வந்து இப்படியே நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு இப்படியே வச்சு கிண்டிங்கனாலுமே அடி பிடிக்காது. ஏன்னா கிண்டிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஒன்றுமே செய்யாது. கிண்டாமல் அப்படியே விடும் போது தான் இதாகும். இப்போ பார்த்தீங்களா இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம். இந்த இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் வந்து உப்பு வந்து தூள் உப்பு தான் போடணும். கல் உப்பு வந்து போடாதீங்க மேக்ஸிமம். ஏன்னா நம்ம எண்ணெயில் செய்கிறதுனால இது வந்து நமக்கு கரையாது. இப்போ வந்து தூள் உப்பு அப்படின்னா எண்ணெய் எண்ணெயில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கல் உப்பு போட்டோம்னா கரையாது. அதனால தான் வந்து தூள் உப்பு போட சொல்கிறேன். கல் உப்பு வந்து தண்ணியில் வேக வைக்கிற எல்லா இதுக்குமே வந்து நம்ம கல் உப்பு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தண்ணியில் வந்து நம்ம வேக வைக்கலாம். எண்ணெயில் தான் அது வேகுது. அதனால கல் உப்பு வந்து கரையிறது கொஞ்சம் லேட் ஆகும். சில டைம் ஒவ்வொரு உப்பு கரையாமல் அங்கங்கே தட்டிக்கிட்டே நிற்கலாம். அதனால தான் நம்ம இப்படி பண்ணுறோம். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாவது சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா உப்பு போட்டதுக்கப்புறமே எல்லா இதுவுமே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் உப்பு போட்டதுக்கப்புறம் மேக்ஸிமம் நம்ம சிம்மில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சிம்மில் வச்சாச்சு. இப்போ அதை வந்து நீங்கள் லைட்டாக நசுக்கி பார்த்தாலே தெரியும் அது வெந்துருச்சா வேகலையான்னு. பார்த்தீங்களா, வெந்துருச்சு. இந்த மாதிரி பதம் வந்ததுக்கு அப்புறமேல்ட்டு நம்ம வந்து இதில் வத்தப்பொடி போட்டுக்கலாம். வத்தப்பொடி வந்து ரொம்பலாம் போட வேண்டாம். லைட்டாக ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டாலே போதும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு கம்மியாக தான் எடுத்திருக்கோம். ஆஃப் ஸ்பூன் போதும். போட்டுட்டு அதை நல்லா கிண்டி விடுங்க. ரொம்ப நேரம்லாம் வேக வேண்டியதில்லை, கொஞ்ச நேரத்துலேயே ரெடி ஆயிரும். கொஞ்சம் இப்படி கிண்டி விட்டிங்க அப்படின்னாலே ஒரு two to ten two to two seconds two to ten செகண்ட்ஸே நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, இப்போ ஃபுல்லாகவே கோட்டாக ஆரம்பிச்சிருச்சா? இப்போ ஃபுல்லாகவே கோட் ஆகிடுச்சு. அவ்வளோதான். ஏன்னா வத்தப்பொடி வந்து நம்ம இப்போ எண்ணெயில் போட்டிருக்கிறதுனால சீக்கிரமே அது வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நமக்கு தேவையான சுவையான பொட்டேட்டோ கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு கொடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பாருக்குமே நல்லா அருமையான சைடிஷாக இருக்கும். இதே மாதிரி ஒரு பெஸ்ட்டு சைடிஷ் நம்ம பார்த்துருக்கவே முடியாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு குயிக் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா Mathu hema யூடியூப்ல ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.